ரெண்டு வம்சத்தை குறிச்சு, ரெண்டு நபருடைய ஜெனரேஷன், அது தலைமுறைகளை குறித்து, சந்ததிகளை குறித்து சொல்றாரு. நான் அவர்களை நிலைக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசுறாரு. நான் உங்களை நிலைக்க பண்ணுவேன். எதுல நீ தடுமாட்டிக்கிட்டு இருக்க, எதுல நீ தள்ளாடிக்கிட்டு இருக்க, உன் தள்ளாடுதலுக்கு, உன் தடுமாற்றத்துக்கு இன்னைக்கு பரிசுத்த தெய்வம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு நிலைப்படுத்துகிற அபிஷேகத்தை உன் மேல வைக்கிறார். ஹல்லேலூயா. நீ தள்ளாடுவதில்லை, நீ மனம் பதறி போவதில்லை. உன்னை நிலைக்க பண்ணுவேன். கர்த்தர் சொல்றாரு, உன்னை நிலைக்க பண்ணுவேன், உன்னை நிலைக்க பண்ணுவேன். சில காரியத்துல தடுமாறார்ல, சில காரியத்துல நிக்க முடியல, அதுல நான் உன்னை நிலைக்க பண்ணுகிற ஒரு கிருபையை உன் மேல வைக்கிறேன். ஓ யூதா வம்சத்தாரு, யோசேப்பின் வம்சத்தாரு, நான் உன்னை நிலைக்க பண்ணுவேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இல்லைன்னு சொல்லி, இல்லாம ஆக்கிருவேன்னு சொல்லி சில காரியங்களை உன்னை எத்தனித்திருக்கலாம். ஆனா ஆவியானவர் சொல்றாரு, இன்னைக்கு உன்னை நிலைக்க பண்ணுவேன், உன்னை நிலைக்க பண்ணுவேன். யூதா வம்சத்தாரே, யோசேப்பின் வம்சத்தாரே, உன்னை நிலைக்க பண்ணுவேன். இன்னைக்கு நீ விழுந்த இடத்தை நான் சொல்றேன், இரவலாய் கர்த்தர் கிருபையாய் அநேக கிருப வரங்களை கோடாரியை போல அநேக உத்திரங்களை வெட்டுகிற ஒரு ஆயுதத்தை, ஒரு கிருபையை உன் கையில கொடுத்தாரு. இன்னைக்கு உன் கையில இருந்த கோடாரி இங்கே விழுந்துட்டுல, விழுந்த இடத்தை சொல்லு. இன்னைக்கு தெய்வம் அதுல ஒரு கொப்பை தூக்கி போட போறார். அதுதான் அந்த கொப்பு தான், அந்த கம்பு தான் ஆண்டவராகிய இயேசு உனக்காய் விழுந்தவர். அந்த கோடாரியை மிதக்க பண்ணி உன் கைகளில திரும்ப, யாருக்கும் இது தீர்க்க தரிசன வார்த்தை, இது தீர்க்க தரிசன வார்த்தை. உன் கைகளில திரும்ப திரும்ப அந்த கோடாரி வருது. கை நீட்டி எடு, கை நீட்டி எடு. இதோ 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 திரும்ப உன் கைகளில அந்த அபிஷேகம், அந்த கிருபை வரும். நீ இரவலாய் வேங்கப்பட்டது உண்மைதான், நீ கதறது உண்மைதான். இன்னைக்கு கர்த்தர் ஒரு கொப்ப தூக்கி வீசுறாரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உனக்காய் இந்த இடத்துல விழுந்திருக்கிறாரு, மிதக்க பண்றாரு. கை நீட்டி எடு, திரும்ப உன் கையில வருது. ஓ ஷாக்காராமா சேபோ ரிக்கல் மனா. எஸ் எஸ், இன்னைக்கு ஆண்டவர் உன்னை எடுக்க சொல்றாரு, எடுக்க சொல்றாரு. தவறி விழுந்துட்டு வேணும்னு விழல, வேணும்னு விழல, ஆனா விழுந்த இடத்த காட்டி கொடுத்துரு. இதுலதான்ப்பா விழுந்துட்டேன், இந்த இடம்தான், இந்த இடம்தான் என் கையில இருந்தது பறி போனது, இந்த இடம்தான், இதெல்லாம் நான் தொலைச்சிட்டேன், இதெல்லாம் நான் தொலைச்சிட்டேன். ஆண்டவராக இயேசு கேட்கிறாரு, இன்னைக்கு ஆவியானவர் கேட்கிறாரு, எங்க விழுந்துச்சு, எங்க விழுந்துச்சு? இங்க தான் விழுந்துச்சு. இதுதான் விழுந்த இடமா? இப்பொழுது அதை மிதக்க பண்ணுகிற, இப்பொழுது கை நீட்டி எடுப்பான்னு சொல்லி திரும்ப அந்த கிருபா வரும் உன் கைகளில வரும்படி பரிசுத்த தேவன் துணை செய்கிறார்.